ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கரும்பு தோட்டம்னு சொல்லலாம். இந்த கரும்பு தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிலத்துல இருக்கிறது தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம் வந்து அதிகமாக போட்டாங்க, இந்த வருஷம் அதிகமாக போடல. இந்த கறியும் வேறு அக்கப்போர் தாங்க முடியலைங்க. போட அந்த பக்கம், டேய் போ, வீடு எடுக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது போ. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், எலி கடிச்சிச்சா இல்லை அணில் கடிச்சிச்சான்னு தெரியல. பட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடித்து லாஸ் ஆக்கி வச்சுட்டு இருக்கு. கரியா என்கிட்ட அடி வாங்காது, போ போ அந்த பக்கமாக போ, தூரமாக போ, தூரமாக போன்ட்டேன். பேசும்போது இங்கெல்லாம் குறு குறுக்கு வரக்கூடாது போ. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே கடிச்சு வச்சுருக்கு. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இருங்க, இவனுக்கு என்னன்னு கேட்டு அனுப்பிடலாங்க. என்ன என்ன வேணும்? ஐயோடி டேய் போட.
இங்கே எழுந்து வா, இங்கே எழுந்து வா.
இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா யாருடைய உழைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா அம்மாவுடைய உழைப்பு தாங்க. இதுதான் எங்கள் அம்மா. இது அம்மா சொல்லுங்கம்மா, இது எப்படிம்மா இதெல்லாம் கரெக்டாக இது எடுப்பீங்க சோகை?
ஓ வந்து
இப்போ இந்த மாதிரி தான் நீங்கள் கழிக்குவீங்களா சோகையே?
ஆமாம், இருபது நாளைக்கு ஒரு நாளைக்கு, இருபத்தஞ்சி நாளைக்கு ஒரு நாளைக்கு சோகை எடுத்துடணும்.
ஆ ஆ
சோகை எடுத்தால் தான் சொத்தல் விழாத இருக்கும்.
இந்த மாதிரி தான் எடுக்கணுமா?
ம், இது மாதிரி எடுத்தால் தான்
இருபது நாளைக்கு ஒரு டைமு
சோகை எடுத்துடணும்.
சோகை எடுத்துடணும். இந்த மாதிரி மேலே இருக்கிறது
நம்ம இது சொத்தை விழுந்து போயிடும், மருந்து அடிக்கணும்.
இந்த மாதிரி தாங்க சோகை எடுக்கணும்.
சோகை எடுத்துடணும். ரொம்ப சுத்தம் பத்தமாக இருந்தால் தான், இல்லைன்னா சொத்தை விழுந்துச்சுன்னா கரும்பு வாங்க மாட்டாங்க.
இது எவ்வளோ மருந்து அடிக்குவீங்க?
மருந்து அடிக்கிறதுக்குலாம் ஒரு ஆயிரம் ரூபாய் ஆகுது.
ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் ஆகுமா? என்ன மருந்து அடிக்கிறீங்க இதுக்கு?
ம், இது மருந்தே ஒன்றுக்கு வாங்கி அடிக்கிறது.
மருந்து வாங்கி அடிக்கிறதா? அப்போ தான் கரெக்டாக சொல்லுவார்.
ம் ம்
எத்தனை டைம் ஒரு டைம் மருந்து அடிக்குவீங்க?
இருபது நாளைக்கு ஒரு நாளைக்கு மருந்து அடி, சோகை எடுக்கிறதுக்கே மருந்து அடிச்சிடணும். மருந்து அடிக்கணும் சொத்தலை.
சோகை எடுக்கும்போது மருந்து அடிக்கணுமா?
ம்,
இதுக்கு என்ன பேர்? என்ன பன்னி கரும்பா இல்லை கருப்பு கரும்பா இல்லை என்ன கரும்பு பேர்?
இது வந்து பன்னீர் கரும்பு தான்.
நம்ம ஊர் பன்னி கரும்புன்னு சொல்லுவோம்.
ம்,
இந்த சேலம் பக்கம் இது மாதிரிலாம் என்ன சொல்லுவாங்க பேர்? இதுக்கு பேர்
அது என்ன தெரியாது,
கருப்பு கரும்புன்னுவாங்களா?
பன்னீர் கரும்பு தான் சொல்கிறாங்க.
பன்னி கரும்பா?
ம்,
பன்னி கரும்பா இல்லை பன்னீர் கரும்பாமா?
பன்னீர் கரும்பு.
பன்னீர் கரும்பு.
ம்
அதாவது பனியிலே வரக்கூடிய கரும்பு வந்து பன்னீர் கரும்புன்னுவாங்களா?
ம்
சரிம்மா, இதெல்லாம் எதை கடிச்சி வச்சுட்டு இருக்குது என்னதும்மா இதெல்லாம்?
அது வந்து பெருசாலின்னு தெரியல, அணிலும் சாப்பிடுது. அணில் இப்போ போன வருஷமே ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் கரும்பு சாப்பிட்டுருச்சு.
சரிம்மா, போன வருஷம் நம்ம நிறைய போட்டிருந்தோம் தானே, ஒரு அஞ்சாறு கைனி இந்த பக்கம்லாம் போட்டிருந்தோம்.
போன வருஷம்லாம் ஒரு ஒரு கைன்னு சாப்பிட்டுருச்சு இல்லை அணில். அணில் மரமாயிடுச்சு.
ஒரு கைனி, ஆமாம் எனக்கு தெரிஞ்ச ஒரு கைனி சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா
அணில் சாப்பிட்டுச்சு, கொஞ்சமே போட்டுக்கிறேன் ஒரு ஊசி, மிச்சமெல்லாம் போடல.
ஆ ஆ இந்த வருஷம் எத்தனை கைனி போட்டுக்கிறோம்? ஒரே கைனி தான் நம்ம போட்டுக்கிறோம்.
போட்டுக்கிறவங்க வந்து இப்போ ரெண்டு கழனி எவ்வளோ போட்டுக்கிறோங்க.
ஆ ஆ
போன வருஷம்லாம் ரெண்டு ஏக்கரா ஒரு ஏக்கரா போட்டுருந்தோங்க.
இந்த கரும்பு எல்லாம் நஷ்டம் ஆச்சுன்னா நம்ம கவர்மெண்ட்லேருந்து மானியம் வருதாம்மா உங்களுக்கு?
மானியம்லாம் தரலை.
தரலையா?
ம்
நிறைய வேஸ்டேஜ் ஆச்சு போன வருஷம் நான் பார்த்த அளவுக்கு. எது யூஸ்ஃபுல்லாக எதுவும் கவர்மெண்ட் தரலையா?
ம் எதுவுமே தரல.
இந்த கூட்டுறவுலலாம் வந்து
போன வீசி வந்து ரேஷன் கடைக்கு தரணுங்க ரெண்டாயிரம் கரும்பு.
ரேஷன் கடையில் என்னம்மா ரேட் எடுத்துக்கிட்டாங்க?
ஆ
ரேஷன் கடையில் என்ன ரேட் எடுத்துக்கிறாங்க அமௌண்ட்டு?
என்ன இருபத்தஞ்சி ரூபா.
இருபத்தஞ்சி ரூபா.
ம்
ஆனால் கவர்மெண்ட்டு நிர்ணயம் பண்ண காசு எவ்வளோ?
அது எவ்வளோ தெரியலையே.
ஆ
இது வந்து மாடு
நாற்பத்தி நாலு ரூபான்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேனே.
கம்மியாக தான் வந்துச்சு காசு.
ஆனால் டைரெக்டாக அந்த காசு வரதில்ல. இப்போ கவர்மெண்ட்டு சொல்கிற காசு வரதில்ல நம்மளுக்கு. ஆமாம் தானே?
அது வர்றதில்ல, கம்மியாக தான் வருது.
ஆ
அது என்ன?
இடைத்தரகர்கள் எடுத்துக்கிறாங்க தானே?
ம்
இடையில் இருக்கிற தரகர்கள் வந்து எடுத்துக்கிறாங்க தானே கரும்பு விஷயத்தில்.
ம் ம்
இப்போ நம்மளுதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைனி ரெண்டு கைனிக்கே நம்மளுக்கு நிறைய நஷ்டம் வருது. நிறைய இப்போ நாலு ஏக்கரா ஒரு ஏக்கரா
பார் பார் எங்கே சாப்பிட்டுக்குது பாரு. இதெல்லாம் எப்படி சாப்பிட்டா எப்படி முதல்ல எடுக்கிறது
இல்லைம்மா. இப்போ நிறைய காமிக்கிறேன், அதெல்லாம் காமிக்கிறேன்.
பார். இதெல்லாம் சாப்பிட்டுச்சே எப்படி கரும்பு வாங்குவாங்களா? ஒரு ஒரு பில்லு தின்னுட்டா இது எவ்வளோ பில்லு சாப்பிட்டுக்குது. இது சாப்பிட மாட்டாங்க. இது எப்படி தான் சாப்பிடுதுன்னு தெரியல. அணில்
அணில் சாப்பிடுதா இல்லை என்ன சாப்பிடுதுன்னு தெரில. ஆ நைட்லேயே சாப்பிடுதாம்மா?
பெருசாலின்னா அணில்னு தெரியல. எந்த டைம் சாப்பிடுதோ தெரியல. இப்படிலாம்
போன வருஷம் அதுக்கு முன்னாடி வருஷம் போட்டோம், அந்த அந்த டைம்லாம் அந்த மாதிரி இல்லை. இந்த போன வருஷம் இந்த இந்த வருஷம் ரெண்டு வருஷமாக அந்த மாதிரி நடக்குது. ஆ
பூரா சாப்பிட்டுச்சு. நைட்லேயும் சாப்பிட்ருக்க மாட்டேங்குது.
நைட்லேயே இந்த இது சாப்பிடுமோ ஒரு வேளை வவ்வால்.
வவால்லாம் சாப்பிட்றதில்ல. பெருசாலி இல்லையா அணில் ரெண்டு தவிர எதுவும் இல்லை.
சரி, நீங்கள் ஆள் வச்சு செய்வீங்களாம்மா இல்லை நீங்களே செஞ்சுக்கிறீங்களாம்மா?
ஆள் வச்சு செய்கிறோங்க, நாங்களே செஞ்சுக்கிறோங்க.
ஆ ஆ கை இந்த சுவாகையெல்லாம் கையெல்லாம் கிழிக்காதுங்களா?
கை கிழிச்சா என்ன பண்ணுறது? கஷ்டப்பட்டால் தான் வருமானம் காசு. சும்மா வருமா?
ஆ ஆ ஆ
எவ்வளோ கஷ்டப்படுறாங்களோ அவ்வளோதான் காசு இதுக்கு.
அதான்
கரும்பு கஷ்டப்படுற அளவுக்கு காசு. எதுவும் சாப்பிடாத இருந்தால் பரவாயில்ல.
அதான் நீ விளையில, விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நீ விளையில, அதனால தான் நான் விளையில அப்படின்னு சொல்லுமா விவசாயம். உண்மை தானே அது?
உண்மைதான், கஷ்டப்படணுங்க.
கஷ்டப்பட்டாதான் காசு.
வீட்லேயே உக்காந்துருந்தா வராது காசு.
ஆ ஆ
நாம் க உழைக்கணுங்க. உழைச்சாதான் அங்கே காசு பார்க்க முடியும்.
சரி, விவசாயிங்களின் நிலைமை வந்து எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கம்மா உங்கள் மனசுக்குள்ள.
கஷ்டப்பட்டால் தான் நம்மளுக்கு விவசாயம். கஷ்டப்படலைன்னா வராது.
கஷ்டப்பட்டாதான் விவசாயம்.
ம் கஷ்டப்படலைன்னா எதுவுமே கிடைக்காது. சோறு சாப்பிட்லாம். விவசாயம் பண்ணால் நல்லா சுகமாக்கலாம்.
ஆ ஆ
கம்பு விளையலாம், கேவுரு விளையலாம், நெல் விளையலாம், எல்லாம் தான் பண்ணலாம். கஷ்டப்படணுமே.
சரி, இந்த கரும்பு தவிர வேற என்ன போட்டிருக்கீங்க நிலத்துல?
நெல் போட்டுக்கிறோங்க
நெல் நட்டுருக்கீங்களா? வீட்டுக்கேவா இல்லை விற்கிறதுக்குங்களா?
வீட்டுக்கே.
வீட்டுக்கேவா?
ம் ஒரு ஒன்றரை ஏக்கரா போட்டுக்கிறோங்க.
ஒன்றரை ஏக்கராவா?
ம்
நெல் வந்து எவ்வளோ நாட்கள் ஆகுது?
கடலக்காய் போட்டாலே இதே மாதிரி சாப்பிட்டு போயிடுது அணில்.
நெல் விளையிறதுக்கு எத்தனை நாட்கள் ஆகுது? மாதங்கள்?
நாலு மாதம் ஆகுது.
ஆ, நாலு மாதம் ஆகுதா?
நாலு மாதம். ம்
கரும்பு வரத்துக்கு, கரும்பு பயிர் வளர்கிறதுக்கு எத்தனை வருஷங்கள் ஆகுது?
பதினோரு மாதம் ஆகும்.
பதினோரு மாதமா?
ம்
பதினோராவது மாதம், அதாவது தை திருநாள் அன்றைக்கி நம்ம ஆ மார்கழி மாதம் வெட்டிடுங்களா?
மார்கழி மாதத்துல வெட்டுறாங்க. மார்கழி மாதம். ம் ம் ஒன்றாந்தேதி சேல்ஸு.
தை மாதம் சேல்ஸ் பண்ணிடுங்களா? தை திருநாள் நம்ம சேல்ஸ் பண்ணிடுறோம்.
ம்
இது ஒன்றாந்தேதி வந்துருமாம்மா அது?
ம் ஒன்றாந்தேதி வருது.
சரி சரி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா
கரும்பு இப்போ சேதம் ஆயிடுச்சுன்னா எங்கே சேல்ஸ் பண்ணுறது? கரும்பு பார்த்தா இங்கேயே ஐம்பது கடையில் சாப்பிட்டுக்குது.
விவசாயம்னு சொன்னாவே, இங்கே பாருங்கம்மா, விவசாயம்னு சொன்னாவே கண்டிப்பாக உயிரினங்கள் வந்து சாப்பிடும், எல்லாமே சேதாரம் பண்ணும். அதுக்கு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, ஓகேங்களா? அதுக்காக ஃபீல் பண்ணக்கூடாது. இருந்தாலுமே நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் கொஞ்சம் அதிகமான விவசாயத்தை நம்ம ஏற்படுத்தும் போது இந்த உயிரினங்கள் வந்து அதிகமாக சாப்பிட முடியாது. கிட்டத்தட்ட கொஞ்சமாக தான் சாப்பிட்டு போகும்.
உயிர் சாப்பிடுது.
கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கரும்பு போடுறதுனால எல்லா உயிரினுமே வந்து சாப்பிடும். அதுக்கு வந்து நம்ம எதுவுமே தடை பண்ண முடியாது. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் தடை பண்ணக்கூடிய ஒரு வழி வந்து எதுவுமே இல்லை சொல்லலாம். அதுங்க சாப்பிட்டு மீந்ததை தான் நாம் வந்து விளைவிக்க முடியும். ஓகேங்களாம்மா?
ஆ
இப்போ உயிரினங்கள் வந்து சாப்பிட்டு மீந்ததை தான் நம்ம வந்து அறுவடை பண்ண முடியும்.
உயிர் வந்து சாப்பிடுது அதோட
சின்ன சின்ன உயிரினங்களெல்லாம் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அது சாப்பிட்டு விட்றதை தான் நம்ம விவசாயம் பண்ண முடியும். சரிங்களா? என்ன பதிலே காணுமா சொல்லுங்கள்.
ஏதோ நெல்லு கில்லு சாப்பிட்டா கூட பரவாயில்லையே, கரும்பை சாப்பிட்டா திரும்பி வளர முடியுமா? அது
கரும்பு சாப்பிட்டாலும் சாப்பிடனாலும் வேற என்ன
கரும்பு எப்படி டேஸ்ட் பண்ணிச்சுன்னே தெரியல அணில். கரும்பு சாப்பிட்டு பண்ணிடுச்சே.
டேஸ்ட் பண்ண டேஸ்ட் பண்ணாலும் டேஸ்ட் பண்ணலாலையும் நம்ம எதுவுமே பண்ண முடியாது.
நெல் சாப்பிட்றதுலாம் விட்ரு, சாப்பிட்றது
அணிலை பொறுத்த வரைக்கும்,
நெல் கேவுரு கம்பு சாப்பிடலாம் பரவாயில்ல. இது கரும்பு சாப்பிட்டா வாங்க மாட்டாங்களே,
எலியை பொறுத்த வரைக்கும் எலியும் எதுவும் பண்ண முடியாது.
மாடு தான் சாப்பிடுது. நான் மறந்து கிடக்குறேன்.
இது வந்து பார்த்திங்கன்னா நெல். இதுதான் அம்மா சொன்னாங்க நெல் போட்டிருக்கோன்ட்டு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக இது வந்து வீட்டுக்கு தான், நம்ம வீட்டுக்கு தேவையான உணவை வந்து நாமளே தயாரித்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தற்சார்பு ஊட்ட முறை. அதாவது நம்ம தொழிலை வந்து நம்ம தொழிலை விவசாயம் பண்ணி நாமளே சம்பாரித்து நாமளே சாப்பிட்டுக்கிறது தாங்க இது. அதாவது நம்ம காசு கொடுத்து கடையில் வாங்கும்போது கொஞ்சம் அமௌண்ட்டு இருக்குமோ இல்லையோ, எல்லாருக்குமே ஒரு கஷ்டங்கள் இருக்குங்க. அதனாலேயும் நம்ம இந்த மாதிரி விவசாயம், நம்மக்கிட்ட தண்ணி இருந்தால் கண்டிப்பாக விவசாயம் பண்ணுங்கள். விவசாயம் பண்ணிட்டு இந்த மாதிரி நெல் அறுவடை ப்ளஸ் வந்து கரும்பு ப்ளஸ் எக்கச்சக்க இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதான் ஆல்ரெடி நான் முன்னாடியே உங்களுக்கு போட்டிருக்குவேன், நம்ம வீ நம்ம வீடியோஸில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம போரு கிட்டத்தட்ட இது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அப்பா அம்மா வாங்கினாங்க. free service free சர்வீஸ்க்கு எவ்வளோம்மா காசு கட்டினீங்க?
ஒன்றரை லட்சம்.
ரெண்டரை லட்சம் கிடச்சா?
ம்.
ரெண்டரை லட் ரெண்டரை லட்சம் ஃபஸ்ட்டு ஒரு மானியமாக கவர்மெண்ட்டில் நம்ம கட்டும்போது தான் நமக்கு free service வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நம்மள மாதிரி இருக்கிற நிறைய விவசாயிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விவசாயம் வந்து நெல் விளையிறதுக்கு, ப்ளஸ் கரும்பு விளையிறதுக்கு, ப்ளஸ் வந்து தென்னங்கன்று வளர்கிறதுக்கு, ப்ளஸ் வாழைக்கன்று வளர்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் இதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து எது கொடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் கொடுத்துருக்குங்க. நம்ம வந்து கவர்மெண்ட்டை வந்து குறைய சொல்லக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்தில் வந்து நமக்கு நல்லது பண்ணுறாங்களோ இல்லையோ, பட் வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து நமக்கு வந்து நல்லது பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். ஒரு சில விஷயங்கள் மட்டும் இல்லைங்க, நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு கவர்மெண்ட் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்துருக்கு. பட் வந்து நம்ம அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும், கரெக்டான யூஸ் பண்ணிக்கணும். எங்கள் அப்பா அம்மாலாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசுலேருந்தே கிணறு வெட்டி வெட்டி அவங்களுடைய கஷ்டத்தை வந்து அனுபவிச்சாங்கன்னே சொல்லலாம். அதையும் மீறி அதையும் தாண்டி நம்ம இந்த நிலைமைக்கு வந்திருக்கோன்னா, அதாவது இந்த விவசாயம், இந்த கரும்பு, இந்த நெல், இந்த மாதிரி விவசாயத்துக்கு நம்ம வந்து முற்றுப்புள்ளி வைக்கணுன்னா நம்மளுடைய உழைப்புக்கு சப்போர்ட் பண்ண வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து ரொம்ப தேங்க்யூனே சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் மட்டும் இல்லைங்க, எங்களை மாதிரி இருக்கக்கூடிய நிறைய விவசாயிகளுக்கு வந்து ஒரு முக்கிய ஆதாரமாக இந்த இந்த முக்கிய ஆதாரமாக இந்த போர் வந்து கவர்மெண்ட் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். அதாவது நம்ம விவசாயத்துக்கு தகுந்த ஒரு போர் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கவர்மெண்ட் மூலியமாக தான் நமக்கு வந்து கிடச்சிருக்குன்னே சொல்லலாம். பட் நிறைய விவசாயிகளின் கனவு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா free service வாங்குறது தாங்க. அந்த free service வந்து அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு ஹெவி ஹெவி பாடுபட்டு ரொம்ப கஷ்டத்துலேருந்து வந்து தாங்க இது வாங்கினாருன்னே சொல்லலாம். பட் வந்து அதுக்கான அமௌண்ட் வந்து டோட்டல் அமௌண்ட் வந்து ரெண்டரை லட்சமாக ஒரு மூணு லட்சமாக ஸ்கீம் வந்துச்சுங்க. இப்பயும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கவர்மெண்ட் கொடுத்துட்டே இருக்குது. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நீங்களும் யூஸ் பண்ணிங்க. விவசாயிகளுக்கு முக்கியமான ஒரு ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த free service. ஏன்னா ம மந்த்லி மந்த்லி அமௌண்ட் கட்டக்கூடியதாக இருக்கும் இந்த போரில். ப போரு அதாவது இந்த கரண்ட்டு தண்ணியில் வந்து நம்ம வந்து காசு கட்டக்கூடியதாக இருக்கும். பட் நம்ம விவசாயிகளுக்கு வந்து கரெக்டாக மாதம் மாதம் மூணாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் இருக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயம்னு சொல்லலாம். அந்த மாதிரி கஷ்டப்படுற விவசாயிகளுக்கு இந்த மாதிரி வந்து கவர்மெண்ட் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கு. அதை வந்து நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான free service plus இந்த மாதிரி விவசாயத்தை வந்து ஊக்குவிக்க நமக்கு வந்து கவர்மெண்ட் வந்து தாராளமாகவே சர்வீஸ் வந்து வழங்குதுன்னே சொல்லலாம். அதாவது இந்த ஸ்கீமில் பத்தாயிரம் பேர்னா ஐயாயிரம் பேர்னா இப்படி தான் கொடுக்குவாங்க. அந்த மாதிரி நம்ம கரெக்டாக பார்த்து நம்மளுடைய விண்ணப்பங்கள்லாம் கொடுத்து நம்ம வந்து free service வந்து வாங்கிக்கலாம். free service free service வாங்கும்போது நமக்கு விவசாயிகளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதாவது அந்த ஒரு கஷ்டம் மட்டும் தான் இருக்கும் அந்த அமௌண்ட்டு டோட்டல் அமௌண்ட்டு கட்டும்போது தான். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ஒரு ஹாப்பினஸ்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஹாப்பினஸை வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து கொடுத்த கவர்மெண்ட்டுக்கு வந்து ரொம்ப நன்றினே சொல்லலாம். எங்கள் அப்பா வந்து இந்த விவசாயத்தில் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாரு. அந்த எங்கள் அப்பாவுடைய ஃபீலிங்ஸ் எல்லாம் ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுறேன். அப்பா வந்து வெளியில் வேலைக்கு போயிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி அப்பா வெளியில் வேலைக்கு போகும்போது அம்மா மட்டும்தான் இந்த மாதிரி நிலத்தெல்லாம் பார்த்துக்குவாங்க, தண்ணி எடுத்து விட்டு. நம்மளுடைய நாங்கள் சின்ன வயசுலேருந்து வளர்ந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் சொல்லலாம். பட் வந்து நாங்கள் இருக்கும்போது இந்த மாதிரி free service, கரண்ட்டு இது மாதிரிலாம் இல்லைங்க. இப்போ எனக்கு மேரேஜ் பண்ணி கொடுத்த பின்னாடி தாங்க அவங்க வந்து இந்த மாதிரி free service இந்த மாதிரிலாம் விவசாயம் அதிகமாக பண்ணுறாங்க. பட் வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு தகுந்த ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் மீண்டும் நாளை சூப்பரான வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஐஸ்வர்யா. Take care, bye. இன்னும் நிறைய இந்த பக்கம்லாம் தென்னஞ்செடியெல்லாம் இருக்குது. அது இன்னொரு நாளைக்கு நான் க்ளியராக வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து இன்று இன்றைக்கி இந்த வீடியோவோட நான் முடிவு முடிவு பெற்றுக்கினே சொல்லலாம். ஓகே, பாய். அம்மா பாய் காமிச்சிருமா, பாய் காமிச்சிரு, பாய் காமிச்சிரு.
எல்லாமே போடுவாங்க.